புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 16, இறைவார்த்தைகள் 20 தொடக்கம் 23a. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். பிள்ளையை பெற்றெடுக்கும் போது தாய் தனக்கு பேறுகாலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனையை அவர் மறந்து விடுகிறார். இப்போது நீங்களும் துயருறுகிறீர்கள், ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும்போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடம் இருந்து நீக்கிவிட முடியாது. அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள். சிந்தனை. ஒரு தாய் பிள்ளையை பெற்றெடுக்கும் போது மிகுந்த வேதனைப்படுகிறாள். ஆனால் அந்த பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு அவள் அனுபவிக்கும் மகிழ்ச்சி எல்லையற்றது. அந்த தாய் அனுபவிக்கின்ற இந்த வேதனை ஒரு நல்ல புனிதமான நோக்கத்துக்கானது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த தாய் பிறந்த தன் குழந்தையை கையில் ஏந்தி கொள்ளும் போது தான் அனுபவித்த வேதனையை மறந்தே விடுகிறாள். அந்த வேதனை குழந்தையின் பிறப்பால் மகிழ்ச்சியாக மாற்றப்படுகின்றது. வாழ்க்கையில் எத்தனையோ நிகழ்வுகள் துயரத்தை கொண்டு வருகின்றன. நீங்கள் துயர் கொண்டிருக்கிறீர்கள் என்று இயேசு சீடர்களுக்கு கூறுகின்றார். காரணம், அப்போதுதான் இயேசு தாம் தந்தையிடம் செல்ல இருப்பதை அவர்களுக்கு கூறுகின்றார். தந்தையிடம் தாம் சென்றபின் சீடர்கள் தம்மை காண முடியாது, பின்னர் காண்பார்கள், அப்போது அவர்கள் மகிழ்வார்கள் என்றும் கூறுகின்றார். அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள் என்று இயேசு அவர்களுக்கு கூறுவதை நாம் குறிப்பாக நோக்க வேண்டும். எமது வாழ்வில் வரும் துன்பம் துயரம் எமது வாழ்வையும் கடவுளையும் கேள்வி கேட்க தூண்டும். இது சீடர்கள் மட்டிலும் உண்மையாகவே இருந்தது.
இயேசு கொலை செய்யப்பட்டதோடு சீடர்கள் எல்லாவற்றையும் கேள்வி கேட்கத் தொடங்கினார்கள். குழம்பி போயிருந்தார்கள். அச்சத்தால் பீடிக்கப்பட்டிருந்தார்கள். அனைத்தையும் இழந்துவிட்டதாக எண்ணிக்கொண்டார்கள். இயேசுவின் விண்ணேற்றத்திற்கும் தூய ஆவியாரின் வருகைக்கும் இடையே அவர்கள் குழம்பிய நிலையிலேயே இருந்தார்கள். இயேசு ஏன் எங்களை விட்டு சென்றார்? ஏன் எங்களோடு தொடர்ந்து இருக்கவில்லை? இனி யார் எங்களை வழிநடத்துவது? இத்தகைய கேள்விகள் அவர்களின் மனங்களில் நிறைந்தே இருந்திருக்கும். எங்கள் மட்டிலும் இவை உண்மையே. நாங்கள் திட்டமிட்டவாறு காரியங்கள் நடைபெறாவிட்டால் அல்லது எமது செயல்கள் எமது வாழ்வில் துயரங்களை கொண்டு வந்தால் உடனடியாக நாம் கேள்விகள் கேட்டு கடவுளின் நிறைவான திட்டத்தையும் சந்தேகிக்க தொடங்கிவிடுகிறோம். எமது பாவங்களால் நாம் துன்பங்களை அனுபவித்தால் அதற்கு மருந்து மனமாற்றமாகும். எமது வாழ்க்கையே கடினமாகிவிடும் என்று துயருற்றால் அதற்கு மருந்து இயேசுவின் இன்றைய வார்த்தைகளை கேட்பதேயாகும். கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றும் போது, துன்பங்களை அனுபவிக்கின்ற போது அந்த துன்பங்கள் பெரும் நன்மைத்தனத்தை அடைந்து கொள்வதற்கான வழிகளாக நாம் பார்க்க வேண்டும். வேதனையோடு பிள்ளையை பெற்றெடுக்கும் தாய்க்கு அந்த பிள்ளையே கொடையாக கிடைப்பது போல கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றும் போது எம் வாழ்வில் வரும் துன்பங்கள் கடவுளின் பிரசன்னத்தையே எங்களுக்கு காட்டுகின்றது. துன்பத்தின் மத்தியிலும் தளராதிருப்பது ஓர் அருளாகும். இத்தகைய நிலைகளில் இந்த அருள் எமக்கு மிகவும் அவசியமானது. உதாரணமாக, போதை பழக்கத்தில் இருந்து மீள்வதால் ஏற்படும் வேதனை, செபிக்க விருப்பம் இல்லாத போது செபிப்பது, நம்மை காயப்படுத்திய ஒருவரை மன்னிக்கும் போது ஏற்படும் குழப்பம், வேதனைகள் இவை அனைத்தும் கடவுளின் ஆசீர்வாதங்களாக மாறுகின்ற சந்தர்ப்பங்களே. எமது சுயநல விருப்பத்தோடு நாம் போராடுவது கடினமானது. ஆயினும் அத்தகைய உள்மன போராட்டத்தில் ஈடுபடுவது மகிழ்ச்சியை அளிக்கும். எமது பாவங்களோடு போராடி வெற்றி கொள்ளும் போது மகிழ்ச்சி கிட்டுகின்றது. செபத்தில் நிலைத்து நின்று மன்றாடும் போது மகிழ்ச்சி வந்தடைகின்றது. கடவுளின் அரசுக்காக எதிர்கொள்ளும் ஒவ்வொரு துன்பமும் மகிழ்ச்சியிலேயே நிறைவு பெறும்.
ஆனால் இந்நிகழ்வுகளில் எல்லாம் மகிழ்ச்சி முதல் அனுபவமாக இருக்க மாட்டாது. ஆக துன்பங்கள் மத்தியிலும் தளராது நிற்கும் போதே மகிழ்ச்சியை நாம் அறுவடை செய்து கொள்ள முடியும். செபம். ஆண்டவரே, துன்பங்கள் நடுவிலே எமது நம்பிக்கையில் நாம் தளராது உறுதியாக நிலை நிற்க அருள் தாரும். ஆமென்.